யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்களின்படி அமர்ந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது வந்து உட்காந்துருக்கிறது குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்தில். இது நாள் வரைக்கும் வேலைக்காக போராடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை எதுவும் கிடைக்கலையே, பண ரீதியான முன்னேற்றங்கள் எதுவும் கிடைக்கல, பண வரவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருங்குது, எதிர்பார்த்த அளவுக்கு பணம் வரலை, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை கேதுவுக்கு கிடைக்கிற காரணத்தினால பண வரவுகள் சீராக ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன முன்னேற்றங்களை கண்டிப்பான முறையில் பார்த்தே தீர்வீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை ரீதியான விஷயங்களையும் நல்ல முன்னேற்றம் பார்க்கலாம். புதிய வேலை வரத்துக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துக்குள்ளே அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பான முறையில் உயர்ந்து தான் ஆகும். சில செலவுகள் காரணமாக நமக்கு மன அமைதி கொஞ்சம் குறையறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேதுவுடைய நகர்வு வரைக்கும் அப் அண்ட் டவுன் அப்படி போயிட்டுருக்கும். அதை வச்சு நீங்கள் வெக்ஸ் ஆக வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அடுத்தடுத்த கிரகங்களுடைய பார்வைகள் நமக்கு வர்ற காரணத்தினால நல்ல விஷயங்கள் தன்னால் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஏழாம் வீடு. ஏழாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா கலத்திரஸ்தானம். இந்த இடத்துல சனியுடைய அமர்வு இருக்குது. சனி கலத்திரஸ்தானத்தில் இருக்கிற பட்சத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல தடைகளோடு போகும், கொஞ்சம் மந்த நிலையாக இருக்கும். ஏன்னா இருக்கிற கிரகங்களே ரொம்ப ஸ்லோவாக நகரக்கூடிய கிரகம் தான் வந்து பார்த்திங்கன்னா சனி. இந்த காரணத்தினால சட்டுப்புட்டுன்னு எந்த விஷயம் நடக்கலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசிக்க தேவையில்லை. ஏன்னா வந்து இப்போ குருவுடைய பார்வை அங்கேயும் படுறதுனால நமக்கு சில விஷயங்கள் சாதகமாக மாறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல முன்னேற்றம் காணும் அப்படின்னு சொல்லலாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நியாயமான பார்ட்னர்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நீங்கள் பேங்க் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக காத்திருக்கீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு லோன்லாம் சேங்ஷன் ஆகும். தடைகள் இல்லாமல் பணம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு தொழில் கொஞ்சம் செழிப்பாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயுள் ஸ்தானம். இங்கே வந்து ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு எட்டில் மறைஞ்சிருக்கு அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். அப்படி இருந்தாலும் எட்டில் ராகு இருக்குது, ஆயுள் ஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்குன்னும் பொழுது அதனுடைய சின்ன சின்ன தாக்கங்கள் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் செஞ்சு தான் ஆகணும். மருத்துவ செலவுகள் சின்ன சின்னதாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் ராகுவுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சனி செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. இந்த மாதிரியான கிரக இணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களை போகும்பொழுது அதிவேகமாக போகிறத குறைச்சிக்கோங்க. ரொம்ப பொறுமையாக போகிறது அப்படின்றது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தரும். ஏன்னா வாகன பழுதுகள் ஏற்படுறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் சின்ன சின்ன மாறுதல்கள் ஏற்படும். அதனால் பொறுமை மிக அவசியம். மருந்து மாத்திரை எடுத்துக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பான முறையில் எடுத்துக்கோங்க. ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போடுறது எல்லாமே பரிகாரமாக இருக்கும். இது எல்லாத்தையும் தள்ளி போடாதீங்க. ஏன்னா ராகுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது அவருடைய தாக்கம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் குறையும். ஸோ ராகுவுடைய அமர்வு அப்படிங்கிறதுக்கு உண்டான பரிகாரத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எட்டாம் இடத்த ராகு நம்மளை எதுவுமே பண்ணாது.
அடுத்து ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இங்கே வந்து செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் காரசாரமான விவாதத்தோடையே சாதிச்சுக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். கோபத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய செவ்வாயுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லா விஷயத்துலையுமே நம்ம சட்டு சட்டுன்னு முன்கோபம் அப்படின்றது தலை தூக்குற மாதிரி விஷயங்களாக இருக்கும். கோர்ட்டு கேஸுன்னு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சட்டு சட்டுன்னு முடிவு எடுக்காதீங்க, நிதானமாக இருங்க, பொறுமையாக தான் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் இருக்குது அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து பேசி கெடுக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்களை பேசாமல் இருந்தாலே காரியங்கள் கரெக்டாக நடக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். ஸோ நிதானமே பிரதானம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. ஜூலை மாதத்தில் எதையுமே பரபரப்போடு செய்யாதீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பித்ருஸ்தானம் சொன்னேன் இல்லைங்களா? பித்ருஸ்தானம்னா தந்தையோடு நம்ம வந்து கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அளவுக்கு மீறிய செலவுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. இதெல்லாத்தையும் நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரி ராகு பக்கத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால எந்த விஷயமா இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நிதானமாக இருந்துக்கோங்க. பேச்சுவார்த்தைகளில் வார்த்தை விடாமல் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எதுவும் பெருசாகாமல் பார்த்துக்கலாம். அடுத்து பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய அமர்வு இருக்குது. குரு பத்தாவது வீட்டில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதே உத்தியோகஸ்தர்களுக்காக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு புதிய தொழில் ஏதாவது தொடங்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் இருந்தாலும் கண்டிப்பான முறையில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீட்டில் குருவுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது பலவிதமான நன்மைகளை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். லக்ஸுரியாக வாழணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அந்த மாதிரி வாழ்க்கைக்குண்டான சின்ன சின்ன முன்னேற்றங்கள் அப்படின்றத கண் கூட பார்க்கலாம். எப்பயுமே நமக்கு பத்தாம் இடத்து குரு அப்படின்னு பார்க்கும்பொழுது செய் தொழில் வெற்றி காணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நமக்கு வேலையில் ரொம்ப மெத்தனமாக போய்கிட்டு இருக்கு, அடுத்த வேலைக்கு மாறணும்னு நினச்சாலும் மாற முடியல, இதுலேயே முன்னேற்றம் ஏதாவது காணுமானாலும் கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருக்குது அப்படின்னு ரொம்ப யோசிப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்கள் யோசிக்கிற மாதிரி எதுவுமே இல்லாமல் அழகாக முன்னேற்றம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும். மிராக்கல் மாதிரி சட்டுன்னு பெரிய உயர்வு வருமானீங்கன்னா அந்த மாதிரி மிராக்கல்ஸ் எல்லாம் எப்பயுமே இருக்காது. நம்ம கிராஜுவலான இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி வரணுமோ அப்படித்தான் வரும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றத கண்டிப்பான முறையில் பார்க்கலாம். தொழில் ரீதியான முன்னேற்றம், வேலை மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு வெளிநாடு தொடர்பாக வேலை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உத்தியோக உயர்வுகள், சம்பள உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்கள் பண ரீதியான ஆசைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிம்மதியாக நிறைவேறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். பதினோராம் வீடு லாபஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மற்றும் சுக்கிரன் அமர்ந்திருக்கு. இந்த இரண்டு கிரகங்களுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான ஏறுமுகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வாழ்க்கையில் முன்னேற்றம், இந்த மாதிரி சூழ்நிலையை கண்டிப்பான முறையில் சேர்த்து வைக்கும். அரசு தொடர்பாக நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நல்ல விஷயங்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு சாதகமாக வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் உங்களுக்கு உயர் அதிகாரிகளோட நட்பும் ஆதரவும் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நாள் போராடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல விஷயம் வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரனுடைய அமர்வு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கை துணையால் மனமகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு குழந்தை பிறப்புக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல செய்திகள் காதுக்கு வரத்துக்குண்டான காலம். பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடையாகவே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நபர்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் காண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். சூரியன் மற்றும் சுக்கிரன் இணைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக கிரகம் தானே ரெண்டு பேரும், அவங்க சேர்ந்தா எப்படி நல்ல விஷயம் நடக்கும்னு யோசிக்கலாம். அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. நம்ம உட்காந்துருக்கிற இடத்த வச்சு அதற்குண்டான பலாபலன்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. லாபகரமான சூழ்நிலை அப்படின்றது நிச்சயமாக உண்டு. செய் தொழில் வெற்றி காண்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் மெத்தனமாக இருந்த காலகட்டங்கள் எல்லாம் மாறி நமக்கு பண வரவுகளை ஏற்று கொடுக்கறது, நகை நட்டு வாங்குறதுக்கு உண்டான யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் நடக்கும். வீடு மராமத்து செய்யறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கிறது, கொஞ்சம் லாங்காக ட்ராவல் பண்ணி போயிட்டு வர மாதிரியான சூழ்நிலையாக இருக்கும். இருந்தாலும் நமக்கு அது மன மகிழ்ச்சி கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பனிரெண்டாம் வீடு. பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதனோட அமர்வு இருக்குது. புதன் வந்து பன்னெண்டில் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பிள்ளைங்களுக்காக செய்யக்கூடிய செலவுகள், அவங்க படிப்பு ரீதியான செலவுகள் செய்யறதுக்குண்டான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி பொழுதுபோக்கிற்காக செய்யக்கூடிய செலவுகள் அப்படின்னு சொல்லலாம். நரம்பு சம்மந்தப்பட்ட காரகன் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நரம்பு சம்மந்தப்பட்ட கை கால்கள் வலி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதற்கு மருத்துவம் பார்த்துக்கிறது இந்த சூழ்நிலையில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது மருத்துவம் சின்ன விஷயமா இருந்தாலும் உடனே மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு காலகட்டத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்பயுமே நமக்கு ராகுவுடைய அமர்வு, செவ்வாயுடைய அமர்வெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு மருத்துவம் சார்ந்த விஷயம், அதே மாதிரி ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்ததுன்னா அதுக்கு கரெக்டாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இதை கரெக்டாக பண்ணாலே அது பரிகாரமாக ஆயிரும். நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி போடும்போது தான் இந்த கிரகங்களுடைய வீரியம் ஜாஸ்தியாயிடும். அதுக்காக தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், இவங்களோட அமர்வை பொறுத்து சட்டுன்னு போய் ஏதாவது ஒரு டாக்டரை பார்த்தோம்னா சின்ன மருந்து மாத்திரைகள் ஏதாவது சத்து மருந்து எழுதி கொடுத்தா கூட அதை சாப்பிட்டோம்னா அது ஒரு பரிகாரம் ஆகிடும், நமக்கு உடம்பும் சீராயிடும். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த ரத்த அழுத்தம் முன்ன பின்ன இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதையும் சரி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் கன்னி ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.